வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Paris Praveen. இன்னைக்கு வீடியோவில் என்னன்னா, என்னோட பெரிய பொண்ணு, அதாவது நட்சத்ரா வந்து இன்னைக்கு வந்து எனக்கு வந்து தோசை ஊற்றி தரா. இப்போதான் பிறந்த மாதிரி இருக்குது, அதுக்குள்ள பார்த்தா தோசை ஊற்றி கொடுக்குற அளவுக்கு வந்துட்டா. டக்கு டக்குன்னு நாள் போகுது, டக்கு டக்குன்னு வளர்றாங்க பொம்பளை பசங்க. தோசைக்கு வந்து சென்னா மசாலா, சென்னா மசாலா. கை கழுவுல, கையை கழுவிட்டு வருவோம். சரி நட்சத்ரா, அப்பாவுக்கு கொஞ்சம் மெலிசா ஊற்றுனா நல்லா இருக்கும் தோசை.
இந்த மாதிரியா?
ஆமாம், இன்னும் கொஞ்சம் நேரம் விடு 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 விடு.
கீழே எப்படி இருக்குன்னு பார்த்து மெலிசா.
சரி எடுங்க, அந்த தோசையை எடுத்து சாப்பிடுவோம்.
இருங்க, இதை எடுத்து வச்சுட்டு வரேன்.
திருப்பி போடாதா?
ஆமாம்.
வாலா ப்ரோ, அந்த தட்டோட தான் அப்படியே கொடுக்கலாம்.
இந்த தட்டு இங்க பக்கத்துல வச்சா சரியா?
ஏய், எல்லாருக்கும் ஹாய் சொல்லியா நீ?
ஹாய்.
சேனல் என்ன பண்ணோம்?
சேனலை மறக்காம
ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்லுங்க, ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்லு.
லைக் பண்ணோம், ஷேர் பண்ணோம், சப்ஸ்கிரைப் பண்ணோம், மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க.
சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்த மறந்துடாதீங்க. அதுதான் சொல்றா அவ. அவள் இப்போதான் வீடியோவில் கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பிக்கிறா. ஸோ எனக்கே இன்னும் பேச வரல சரியா, நானே நிறைய வார்த்தையை தப்பாக தான் சொல்கிறேன். தோசையும் சன்னா மசாலாவும் நல்லா இருக்கு. சன்னா மசாலா நட்சத்திரா செய்யல, தோசை மட்டும் தான் நட்சத்திரா சொல்கிறான்.
நல்லா இருக்கா தோசை?
ம், தோசை நல்லா வருது. நீ சாப்பிடலையா? நீ சாப்பிடலையா?
நான் அப்புறமா சாப்பிடுவேன். ஸோ தோசை சுட்டோம்.
ம் சரி. சின்னவன் அங்கே தனியாக சாப்பிட்றா.
எத்தனைப்பா வேணும்?
அப்பாக்கா? அப்பாவுக்கு ஒரு 5 தோசை 6 தோசை. நீ சின்னதாக தோசை சொல்கிறா, அதனால அப்பாவுக்கு பத்தாதுன்னு நினைக்கிறேன் அநேகமா.
ஏன்?
அநேகமா அப்பா 6 தோசை சாப்பிடுவேன்னு நினைக்கிறேன். எடே.
ஓகே.
பிளேட்டோட எடுத்துட்டு வா, அப்பா எடுத்துக்கலாம். பிளேட்டோட எடுத்துட்டு வா, அப்பா எடுத்துக்கலாம். சூடாக இருக்கும். டைம் 7:30. ஆனால் வெளியில் பாருங்கள் எவ்வளோ வெளிச்சமாக இருக்குது. என்னடா இது இவ்வளோ வெளிச்சத்தில் டிஃபன் சாப்பிட்றான், நைட் டிஃபன் சாப்பிட்றானேன்னு பாருங்க. நைட் டிஃபன் தான் இது. ஆனால் வெளியில் வெளிச்சம். அதான் சொன்னல, நார்மலாக இந்த மாதம் 10:30 வரைக்கும் இருக்கும் வெளிச்சம். சூப்பராக ஊற்றுறேன் நட்சத்திரா தோசை.
Thank you.
வேற என்னென்ன சமைப்பா?
சரியா, நான் சில வேளை காலையில் வந்து நானே வந்து பிரெட் பூசி ஜாம்லாம் பூசி சாப்பிடுவேன்.
நான் கேட்டது சமைக்கிறது.
சமைக்கிறதா?
பிரெட் வந்து கடையில் வாங்குறது, ஜாமு கடையில் வாங்குறது. அதை பூசுறது யார் வேணாலும் பூசலாம். இருந்தாலும் பரவாயில்ல, நீ அது நீயே செஞ்சு சாப்பிட்றிய. ஓகே.
அப்புறமா வந்து சப்பாத்தி, பரோட்டா.
ஆ
பரோட்டா வந்து அந்த அந்த பொரி அந்த அந்த இப்படி சுட்டு தான். சப்பாத்தி வந்து எல்லாமே செய்ய தெரியும், அது ஃபஸ்ட்டு.
ஆ
கொத்து ரொட்டி வந்து வெட்ட எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் ஒருக்கா கூட வெட்டினதே இல்லை கொத்து ரொட்டியை.
ஆ அப்பா காப்பி போட்டு தராது தெரியுமா?
அதான் அது
சீக்கிரமாக கற்றுக்கோ. அப்பாவுக்கு காப்பி தான் பிடிக்கும். சாப்பாடு இல்லையோ இருக்கோ இல்லையோ, காப்பி போட்டு கொடுத்தா போதும் அப்பாவுக்கு.
டீ.
என்னது?
டீ.
டீ பிடிக்கும் தான். ஆனால் இங்கே டீ வந்து நமக்கு பெருசாக டேஸ்ட் இருக்க மாட்டேங்குது.
ஆனால் பால்.
நம்ம ஊர் நம்ம இதில் இருக்கிற மாதிரி டேஸ்ட் இல்லை இங்கே டீயெல்லாம்.
நான் டீ ஒருக்கா கூட குடிச்சதே இல்லை.
இங்கே வந்து நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி டீ வந்து டேஸ்ட்டாக இல்லை.
ஆமாம், இது சுற்ற போதும். அச்சோ,
ம் எடுங்க.
சுட்டுச்சு, சாரி.
பரவாயில்ல,
ஆனால் மொறு மொறுன்னு இருக்கு.
நல்லாயிருக்கும். அப்பாவுக்கு அப்படி இருந்தால் தான் நல்லா பிடிக்கும். ஹைட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் போது, இன்னும் கொஞ்சம் ஹைட்டாக இருந்தால் கரெக்டாக இருக்கும் போது.
ஆமாம் ஆமாம்.
அவளுக்கு ஹைட்டு கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். ஏதோ கஷ்டப்பட்டு ஊற்றுற மாதிரி இருக்குது. அம்மா கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றுங்க.
சைடில் ஊற்றுனா அது அந்த லைட் லைட்டாக வர்றதுனால அந்த சைடில் ஃபுல்லாக ஊற்ற முடியல பெருசா.
ம்
உங்களுக்கு என்ன பிடிக்கும் சாப்பாடு?
வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ இதோட நான் முடிக்கிறேன். ஏன்னா நான் தோசை சாப்பிட்றத பார்த்து நீங்கள் யாராவது கண்ணு வச்சிட்டிங்கன்னா, அதனால தான் இந்த வீடியோ இதோட முடிக்கிறேன். தப்பாக நினச்சிக்காதீங்க. உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள் நான் எத்தனை தோசை சாப்பிட்ருப்பேன்ட்டு. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Paris Praveen. பாய்.
பாய்.
இங்கே வா சின்னவளே, இங்கே வா.
அவெல்லாம் தரல.
வா, ஓடி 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 ஓடி. தூக்குமாடா. தூக்கி கொடு அப்பா. இப்போ சின்ன பொண்ணு சொல்லுவா. பாய் சொல்லுமா. அங்க பாக்குறாங்க எல்லாரும், எல்லாரும் பாக்குறாங்க. பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க. பாய் பாய். அவ்வா சொல்லுங்க, அவ்வா சொல்லுங்க, அவ்வா கொடுங்க. எல்லாருக்கும் அவ்வா கொடுக்குறா. இவளோட அவ்வா ஸ்பெஷல் வாங்கிக்கோங்க. <laughs> பாய் பாய் சொல்லுங்க.
பாய். அவ்வா பாய்.